வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. ஆந்திர மாநிலம் கிருஷ்ணாபுரம் அம்மப்பள்ளி அணையிலிருந்து மூன்றாயிரம் கன அடி தண்ணீர் வெளியேற்றம். தமிழக எல்லை பள்ளிப்பட்டு கொசஸ்தலை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு. சிதலமடைந்த நான்கு தரைப்பாலங்கள் ஆபத்தை உணராமல் மக்கள் பயன்படுத்துகின்றனர். தடுக்க வேண்டிய வருவாய்த்துறை காவல்துறையினர் எச்சரிக்கை செய்யாமல் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். திருத்தணி நவம்பர் ஒன்று. ஆந்திர மாநிலம் கிருஷ்ணாபுரம் தொடரும் மழை காரணமாக இதன் எதிரொலி அம்மப்பள்ளி அணையிலிருந்து உபரி நீர் மூன்றாயிரம் கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டுள்ளது. இதன் எதிரொலியாக தமிழக எல்லையில் உள்ள திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு கொசஸ்தலை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வெளிகரம், கீழ்கால் பட்டறை, நெடியம், சாமந்தவாடா போன்ற பகுதிகளில் நான்கு தரைப்பாலங்கள் சீதளம் அடைந்த தரைப்பாலங்கள் பகுதியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்கின்றது. ஆபத்து உணராத விவசாயிகள், பொதுமக்கள், மாணவர்கள் இருசக்கர வாகனம் போன்றவற்றில் சிதலமடைந்த ஆற்றுத்தரை பாலத்தை கடந்து செல்கின்றனர். தடுப்பு ஏற்படுத்தி பாதுகாப்பு ஏற்படுத்த வேண்டிய பொதுப்பணித்துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் இந்த பகுதிக்கு எட்டிக்கூட பார்க்கவில்லை, நடவடிக்கை எடுக்க முன்வரவில்லை என்று இந்த பகுதி மக்கள் குற்றச்சாட்டு. விபரீதம் ஏற்பட்டால் யார் பொறுப்பு என்று பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். மேலும் சீதளம் அடைந்துள்ள இந்த ஆற்றுத்தரை பாலங்களை மேம்பாலமாக கட்டித்தர ஐம்பது ஆண்டுகால கோரிக்கையை அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் அரசாங்கமும் கண்டுகொள்ளவில்லை, நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆபத்தை உணராமல் இந்த பகுதி வழியாக கடந்து செல்வதற்கு அதிகாரிகளே காரணம் என்று இந்த பகுதி மக்கள் குற்றச்சாட்டு. மேலும் பள்ளி மாணவர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் இருபது கிலோமீட்டர் தூரம் தங்கள் பள்ளிகளுக்கும் மற்றும் அன்றாட வேலைகளுக்கும் செல்ல வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.